வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Akkiniயின் தமிழ் செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவின் பொது பாதுகாப்பு அமைச்சராக பதவியேற்றார் ஹரி ஆனந்த சங்கரி. யாழின் பல பகுதிகளில் வழங்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் கஞ்சி. யாழ்ப்பாணத்தில் ஒன்பது லட்சம் ரூபாவுக்கு ஏலம் போன அம்பாளின் சேலை. கனடாவின் இனப்படுகொலை நினைவு சின்னம் குறுக்கிடும் நாமல். இந்திய பாகிஸ்தான் போர் நிறுத்த விவகாரத்தில் ட்ரம்ப் கூறிய பொய்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கனடாவின் புதிய அமைச்சரவையில் பொது பாதுகாப்பு அமைச்சராக ஹரி ஆனந்த சங்கரி பதவியேற்றுள்ளார். அண்மையில் கனடாவில் இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் மார்க் கார்னி தலைமையிலான லிபரல் கட்சி வெற்றி பெற்ற நிலையில் புதிய அமைச்சரவை நியமனங்கள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த நிலையில் பொது பாதுகாப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்ட ஹரி ஆனந்த சங்கரி முன்னதாக பல அமைச்சரவை அமைச்சு பதவிகளை வகித்துள்ளார். கனடாவில் வாழ்கின்ற தமிழ் இளைஞர்கள் காணப்படும் முரண்பாடுகளை தீர்ப்பதற்காக முன்னின்று செயற்படுபவராக ஹரி ஆனந்த சங்கரி அந்த காலங்களில் திகழ்ந்துள்ளார். மேலும் கனடிய தமிழ் காங்கிரஸ் அமைப்பின் வளர்ச்சிக்காகவும் அவர் முன்னின்று செயற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியிலும் நேற்றைய தினம் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தின் இரண்டாவது நாளான இன்றும் பல பகுதிகளில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கலந்து கொண்டுள்ளார். அதே நேரம் யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைக்கப்பட்டுள்ள திலீபனின் நினைவிடத்துக்கு முன்பாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி வழங்கப்பட்டது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரினது உறவுகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் இவ்வாறு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டது. யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கண்ணகை அம்பாளுக்கு சாற்றிய சேலை ஒன்பது லட்சம் ரூபாவுக்கு ஏலத்தில் விற்கப்பட்டுள்ளது. குறித்த ஆலயத்தில் தீர்த்த உற்சவமானது நேற்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதன்போது அம்பாளின் சேலைகள் ஏலத்தில் விடப்பட்டன. இந்த நிலையில் ஒரு சேலை ஒன்பது லட்சம் ரூபாவுக்கு ஏலம் போனமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை அரசாங்கம் உடனடியாக கனேடிய உயர்ஸ்தானிகரை அழைத்து இனப்படுகொலை நினைவுச் சின்னம் தொடர்பான இலங்கையின் அதிருப்தியை தெரிவிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கனடாவில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு தூவி தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் இலங்கை ராணுவத்துக்கு எதிராக விடுதலை புலி பயங்கரவாதிகளுடனான மோதலில் எந்த இனப்படுகொலையும் சர்வதேச சட்டத்தின் கீழ் நிரூபிக்கப்படவில்லை. கனடா தமிழ் இனப்படுகொலை நினைவு சின்னத்தை திறந்து வைத்துள்ளது கவலைக்குரியது. இலங்கை அரசாங்கம் உடனடியாக கனடிய உயர்ஸ்தானிகரை அழைத்து முறையாக எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். ஒரு சட்டப்பூர்வமான போரின் பின்னணியில் ஒரு தவறான இனப்படுகொலை கதையை ஊக்குவிப்பது வரலாற்றை தெளிவுபடுத்துவது மட்டுமல்லாமல் இலங்கையில் நல்லிணக்க செயல்முறைக்கு கடுமையான அச்சுறுத்தலையும் ஏற்படுத்துகிறது என அவர் தெரிவித்துள்ளார்.
வர்த்தக சலுகைகளுக்கு ஈடாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த உதவியதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறியதை இந்திய அரசாங்கம் நிராகரித்துள்ளது. இந்திய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ஜெய்ஸ்வால் பாகிஸ்தானுடனான இந்திய ராணுவத்தின் கடுமையான மோதலை தொடர்ந்து புதுடில்லி மற்றும் வாஷிங்டனில் உள்ள உயர் தலைவர்கள் கடந்த வாரம் தொடர்பில் இருந்தனர். ஆனால் வர்த்தகம் குறித்து எந்த உரையாடலும் நடக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார். இந்த விவாதங்களில் எதிலும் வர்த்தக பிரச்சினை குறித்த கருத்துக்கள் எதுவும் எழவில்லை என்று ஜெய்ஸ்வால் கூறியுள்ளார். மேலும் அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜே டி வான்சுக்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையேயும் அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோவுக்கும் அவரது இந்திய பிரதிநிதி எஸ் ஜெய்சங்கருக்கும் இடையேயும் நடந்த உரையாடல்களை அவர் சுட்டிக்காட்டினார். தொடர்ந்து Akkiniயின் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.